ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய சொத்துக்கெல்லாம் வந்து சிபிக்கு போய் சேரணும்னா இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அவன் கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபி வந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எதுக்காக என்னுடைய கல்யாணத்துக்கு நீங்கள் இப்படி அவசரப்படுத்திட்டு இருக்கிறீங்க, எனக்கு இப்போ கல்யாணம்லாம் பண்ணிக்கிற ஐடியாவே கிடையாது அப்படிங்கவும் அப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, எனக்கும் வயசாகிட்டு போகுது, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் நான் அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒப்படைக்கணும்ல, அதனால தான் நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக இந்த பொறுப்பை நான் உன்கிட்ட கொடுத்துருக்குறேன், அதனால நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் என் சொத்து எல்லாமே உனக்கு போய் சேரும் அப்படிங்கிறாங்க. ஏன் கல்யாணத்துக்கு இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது, நீங்கள் சொத்தையும் இப்போ பிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஜான் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னுடைய முடிவில் நான் வந்து எப்போவுமே வந்து நான் பின்வாங்க மாட்டேன், நான் ஒரு முடிவு எடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அந்த நேரம் பார்க்க சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு சம்யுக்தா வராங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து இருக்கவும் சம்யுக்தா பார்த்ததுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி நான் வந்ததுமே அதிர்ச்சி அடைகிறேன், என்ன விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது அப்போ லாயரும் இருக்கவும் உடனே வந்து என்னது எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சேதுக்கிட்ட கேட்குறாங்க, என்ன விஷயமா இங்கே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானு பாட்டி வந்து சொத்தை எல்லாத்தையும் வந்து சிபி பேர்ல வந்து எழுதி வைக்க போறாங்க, அது மட்டும் இல்லை கல்யாணம் ஆனாதான் அந்த சொத்து எல்லாமே வந்து அவருக்கு போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஓஹோ நான் சரியான நேரத்துல தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ ஜானு வந்து சொல்லியிருந்தாங்க, சிபி இதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே சம்யுக்தா வராங்க. உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி என்னாச்சு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி திடீர்னு இந்த மாதிரிக்கு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் ஒன்றும் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ என்ன சொத்து இல்லாமல் நடுத்தூர்ல வந்து நிற்க போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா கேட்குறாங்க. இப்படி சொன்னதுமே சிபி வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற சம்யுக்தா அப்படிங்க கேட்கும்போது, ஆமா நான் சொல்ற மாதிரிக்கு நீ செய்ய அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விளையாடிட்டு இருக்கிறியா என்ன, இங்க பாரு நீ எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு தானே தவிர மற்றபடி உன்னை கல்யாணம்னா நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எனக்கும் நல்லாவே தெரியும், ஆனா சொத்து எல்லாம் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சொத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடலாம், அதுக்கப்புறம் சொத்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உனக்கு வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வந்து டைவர்ஸ் பண்ணிக்கலாம், நான் நான் என் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போறேன், நீ உன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போ, அப்போ உனக்கு சொத்தும் கிடைச்சிரும், அதே மாதிரிக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நானும் உன்னை பிரிஞ்சு போயிருவேன், உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நீ யாரு கூடனாலும் நீ அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சிபி வந்து சொல்றாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கும்போது அதெல்லாம் சரியா வரும், நீ யோசனை பண்ணி நீ டைம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து வர்ஷினிக்கு கிஃப்ட் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. இங்க பாரு உனக்காக நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப வர்ஷினி வந்து எனக்கு ஒன்றும் இந்த கிஃப்ட் எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. என்ன வர்ஷினி உனக்காக நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நீ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது சரி சரி அந்த கிஃப்ட் அங்க வச்சுட்டு போ அப்படிங்கிறாங்க. அது என்ன கிஃப்ட்னு கூட நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பாரு நானே அவசரமா கிளம்பிட்டு இருக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே, அதனால நான் கிளம்பிட்டு இருக்கிறேன், இப்போ வந்து என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்போ தமிழ் வந்து அந்த பக்கமாக போவோம். தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி கூப்பிடவும் தமிழ் வராங்க. என்ன வர்ஷினி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்கே பாரு தமிழ், என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே ஆகும், அதுக்கு தான் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன், அதனால அவளுக்கு ஒரு நல்ல கிஃப்ட் வாங்கணும், ஆனால் என்ன கிஃப்ட் வாங்கினா தெரியல அப்படிங்கவும் அவள் சாமியெல்லாம் நல்லா கும்பிடுவா, அதனால அவளுக்கு சாமி சிலை ஒன்று வாங்கிட்டு போயிடலாமான்னு சொல்லி யோசனை பண்ணுறேன், நீயே ஒரு ஐடியா கூட அப்படின்னு சொல்லும் போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, அவளுக்கு புடவை பிடிக்கும்னா நல்ல ஒரு புடவையை வாங்கிட்டு போயிரு அப்படிங்கவும் இது நல்ல ஐடியாவாக இருக்குதே, சரி நம்ம வந்து புடவை வாங்கிட்டு போகலாம், அதுக்கு நீ என் கூட வரணும் அப்படின்னு சொல்லவும் அதனால என்ன வந்துட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து உடனே சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த வர்ஷினிக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, இப்போ என்னன்னா தமிழ்கிட்ட இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா சேது வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த மாதிரிக்கு கணக்கு போட்டிருக்கிறேன், ஆனா ஒரே குழப்பமா இருக்குது, தப்பு தப்பா போட்டிருக்கேனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப தமிழ் வந்து பாக்குறாங்க, எல்லாம் சரியா தான் பண்ணியிருக்கிற, இன்னொரு தடவை நீ செக் பண்ண உனக்கு சரியா கணக்கு வரும் பார் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த நேரத்துல சிபியும் வராங்க. என்னாச்சு சேது அப்படிங்கும்போது இல்ல கணக்குல வந்து ஒரே குழப்பமா இருந்தது, அப்போ நான் வந்து தமிழ்கிட்ட காட்டுனேன், தமிழ் கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னேன் அப்படிங்கவும் தமிழ் சொல்லிட்டானா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், நீ இன்னொரு தடவை செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிபி போகவும் இதெல்லாம் பார்த்துட்டு வர்ஷினி வந்து ஒரே குழப்பத்தோட இருக்கிறாங்க. நம்ம இங்கிருந்து போகும்போது தமிழை கண்டாலே இந்த குடும்பத்துல உள்ள யாருக்குமே பிடிக்காது, ஆனா நம்ம போன கொஞ்ச நாளிலேயே தமிழை கண்டா எல்லாரும் இந்த மாதிரிக்கு அன்பா இருந்துட்டு இருக்காங்க, அவ சொல்றது அங்க எல்லாமே வச்சு சட்டமா இருக்கு அப்படின்ட்டு இருக்கவும் அந்த நேரம் பக்கம் மீனா வராங்க. தமிழ் டிரைவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நான் எடுத்து வச்சுட்டோமா வந்து வாங்கிட்டு போங்க சொல்லுங்க அப்படிங்கவும் என்னது ஆன்ட்டி வந்து தமிழ்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, என்னது எல்லாமே தலைகீழா மாறி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்யுக்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழோட வீட்டுக்கு கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அவங்க தமிழோட அம்மா தங்கச்சி எல்லாரும் இருக்கவும் அவங்கள பார்த்ததுமே சம்யுக்தா வந்து ரொம்பவே மோசமாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன தமிழை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டுட்டு அப்புறமா குடும்பத்தோடு இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்களா, நல்லா பரவாயில்லையே, எல்லாரும் ஓசிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக பேசவும் அப்போ அங்கே தமிழ் வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி எங்கள் குடும்பத்தை பற்றி பேசிட்டு இருப்ப, ஒழுங்கு மரியாதை வெளியே போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சம்யுக்தா போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அடம் பிடிச்சி இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து சம்யுக்தாவை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவங்க வெளியே வந்து அவங்க தள்ளி விடவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டாக வந்து சிபி வந்துருந்தாங்க. பாத்தீங்களா சிபி, நம்ம கிட்டேயே வந்து கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இவ என்னையே இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறா, இவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க அப்படிங்கவும் ஏன் கண் முன்னாடியே அவங்கள பத்தி நீ இப்படி பேசுவி அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து பலார்னு சம்யுக்தாவை ஒரு அடி அடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சம்யுக்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி இவங்க எல்லாரும் முன்னாடி என்ன அடிச்சுட்டு அப்படிங்கும்போது இங்க பாரு அந்த குடும்பம் வந்து வேற யாரும் கிடையாது, அது என்னுடைய குடும்பம் மாதிரியாக்கும், அவங்கள பத்தி ஏதாவது தரைக்குறைவா நீ பேசணும்னு வச்சுக்கோங்க அப்புறமா உன்னை தொலைச்சு போடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சம்யுக்தா இவங்களெல்லாம் பார்த்து முறைச்சு பார்த்துட்டே போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து கணேஷ் தான் கட்டுறாங்க. கணேஷ் வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு மீனா, உனக்கு தமிழ் மட்டும் மருமகளா வந்துடவே கூடாது, அவன் மட்டும் வந்துட்டானா அப்புறமா இங்க இருக்கிறாங்க பத்தியா முத்தம்மா, அந்த நிலைமை தான் உனக்கும். அதனால என் பொண்ணு உனக்கு மருமகளை வந்துட்டா நீயும் ராஜாத்தி மாதிரிக்கு இருக்கலாம், நாங்களும் அந்த மாதிரிக்கு இருக்கலாம். அதனால இது அந்த விஷயத்தை பத்தி உன் பையன்கிட்ட நீ பேசு அப்படிங்கவும் அப்போ வந்து மீனா வந்து அவங்க சிபி கிட்ட போய் சொல்றாங்க, இங்க பாரு சிபி, நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற கல்யாண விஷயத்தை பத்தி அப்படிங்கும்போது நான் எந்த முடிவும் எடுக்கலாமா அப்படிங்கிறாங்க. எங்க பாரு, வெண்பா தான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், உனக்கு மனைவியே வரணும், அப்படி வந்தாதான் நம்ம குடும்பமே நல்லபடியா இருக்கும். அதை தவிர நீ வேற எதையும் நினைச்சிட்டு இருக்காத. அப்படி மட்டும் நீ ஏதாவது முடிவு எடுத்துட்டேன்னா என்னையும் உங்க அப்பாவையும் நீ உயிரோடயே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து நினைக்கிறாங்க, நம்ம எடுத்திருக்கிற முடிவு சரியா நடக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப முத்தம்மா அங்க வராங்க. என்னம்மா நீங்க இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க, ஆனா சிபி தம்பி ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா ஒரு முடிவு எடுப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி எடுக்கலன்னா என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கவும் இன்னைக்கே நான் கேட்டுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து சொல்றாங்க. அப்போ வந்து முத்தம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை தமிழை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சிபி சொல்லிட்டாருன்னா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா அப்படி நடக்கவே நடக்காது, சிபிக்கும் தமிழுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா ஜானு வந்து சிபியை பாக்குறாங்க. சிபி, உங்ககிட்ட நான் வந்து சொன்னது என்னாச்சுது, கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும்ல, நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற, எனக்கு இப்போ ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சிபி வந்து சொல்றாங்க, இங்க பாரு ஜானு, இப்ப நீ அவசரப்படுத்திட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்ப சம்யுக்தா அங்க வராங்க. வந்ததுமே உடனே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியலன்னா நான் கண்டிப்பா ஏதாவது தப்பான முடிவு எடுக்க வேண்டியது வரும், இப்ப நீ என்ன சொல்ல போற அப்படிங்கவும் உடனே சிபி வந்து சொல்லியிருந்தாங்க, சரி உனக்கு நான் கல்யாணம் தானே பண்ணிக்கிடணும், நான் சம்யுக்தாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இது போருமா உனக்குன்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே சம்யுக்தா நம்ம திட்டம் கரெக்டா நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த நேரம் பார்க்க சம்யுக்தாக்கு ஃபோன் வரவும் அப்போ அவங்க ஃபோன் பேச போகவும் உடனே ஜானு வந்து சிபி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ நினைக்கிறது நடக்காது, நீ வந்து தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்டிப்பா நான் தமிழை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை சம்யுக்தாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு, தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் என் சொத்து உனக்கு கிடைக்கும் அப்படிங்கும்போது நீ போட்ட கண்டிஷன் என்னது, ஏன் நான் யாருனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா என் கல்யாணத்துக்கு அப்புறமா சொத்து எனக்கு வரும்னு சொல்லிட்டு தான் நீ அந்த இதுல எந்த டாக்குமெண்ட்ல நீ வந்து எழுதியிருக்கிற. அப்படி இருக்கும்போது நான் வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்ன, எனக்கு சொத்து வரும் அவ்வளவுதான், நான் வந்து தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் வரும்னு சொல்லிக்கிட்டு நீ எதுவுமே நீ வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்றவும் இது கிட்டதுமே ஜான் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது சிபி இப்படி இருந்து குண்டத்துக்கு போடுவான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப தமிழ் வந்து இதை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டதுமே அவங்க ரூமுக்குள்ள போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. சிபி இந்த மாதிரிக்கு சொல்றதை கேட்டதுமே அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னதான் நம்ம சிபியை வந்து வேண்டான்னு சொல்லி நம்ம வந்து வெறுத்தாலும் ஆனா சிபியை வந்து அவங்க லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சிபி வேணா என்னைய லவ் பண்ணின மாதிரிக்கு நடிச்சிருக்கலாம், ஆனா நம்ம வந்து நான் உண்மையில தானே சிபியை லவ் பண்ணினேன், என்னதான் வந்து சிபி மேல நான் வெறுப்பை காட்டினாலும் ஆனா அவரை நான் மனசால நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சிபியை நினைச்சு அவங்க அழுதுட்டு இருக்கவும் ஆனா அவர் மனசுல சம்யுக்தா தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து வெண்பா வந்து இதை பார்த்துருந்தாங்க. கேட்டதுமே உடனே அவங்க வந்து கணேசி கிட்ட போய் சொல்றாங்க, அத்தான் இந்த மாதிரிக்கு வந்து அவ கேர்ள் ஃப்ரெண்டை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிக்கிட்டு ஜானு பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. பாட்டி என்னன்னா அவங்க தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அத்தான் கிடைக்க மாட்டாரா, அவர் மட்டும் கிடைக்கலன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு வெண்பா அழுதுட்டு இருக்கவும் இப்போ மீனா வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ கணேஷ் வந்து நடந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு, தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரிதான், அந்த சம்யுக்தாவில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரிதான், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சிபி வந்து நம்ம கை விட்டு போயிடுவான். அதனால சிபி வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கணும்னா வெண்பாப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நம்ம இஷ்டப்படி இந்த வீட்டில் நான் வந்து உன்னுடைய ராஜாங்கம் நடக்கும், அதே மாதிரிக்கு நானும் இந்த வீட்டில் இருக்க முடியும். அதனால நீ தான் முடிவெடுக்கணும், நீ தான் ஸ்ட்ராங்கான ஒரு முடிவெடுக்கணும் மீனா அப்படின்னு சொல்லவும் மீனாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நான் ஏற்கனவே சிபி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டேன், ஆனால் சிபி இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. இப்போ முத்தம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானுமா சிபி ஐயா வந்து பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நீங்க முடிவெடுத்திருக்கிறீங்க, ஆனா அவர் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு, இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.